Hello friends, welcome back to Nisha's dairy world. இன்னைக்கு நம்ம வீடியோவில் வெண்டைக்காவில் வளவளப்பே இல்லாமல் எப்படி வெண்டைக்காய் பச்சடி சுலபமாக செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் இதுக்கு வெண்டைக்காவை எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வெட்டியிருக்கோம். வெட்டிட்டு நம்ம வாஷ் பண்ணோம்னா அந்த வளவளப்பு தன்மை வந்துருங்கிறதுனால நம்ம வந்து வாஷ் பண்ணிவிட்டு வெட்டியிருக்கோம். இதை வந்து நம்ம வந்து ஸ்டவ்வில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கிறணும். வதக்குறப்ப ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணாதீங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கிறோங்க. இந்த வளவளப்பு தன்மை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து செய்யலாம் எல்லாமே. இந்த பாருங்கள் எந்த அளவுக்கு மாறி இருக்கு அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வரும். அது வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா வதக்கி எடுக்கணும். இப்போ நான் இதுக்கு வந்து ஒரு மூடி தேங்காய் எடுத்து இது வந்து நம்ம பால் புழிஞ்சு எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் பால் தான் எடுக்கணும். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து நம்ம வந்து கரைச்சி வச்சுக்கலாம். இந்த இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அந்த புளியை நம்ம வந்து கரைசலை வந்து அதில் ஊற்றிக்கலாம். வெண்டைக்காவில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோங்க. இதுக்கு நம்ம மசாலா சேர்த்துக்கிறலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து சோம்பு சீரகத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த வெண்டைக்காய் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிடுவோம். தண்ணி சேர்த்து வேக விடுவோம். ஏன்னா நம்ம நல்லா வதக்கி இருக்கோம் அப்படிங்கிறதுனால இது வந்து வளவளப்பு வராது அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து ஃபுல்லாகவே தண்ணி சேர்த்துக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு புளி சேர்த்துட்டு அப்புறம் தண்ணி சேர்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம வந்து மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். ஒரு 3 நிமிஷம் இப்போ இருந்தால் போதும், ரொம்ப நேரம் வைக்க வேண்டியதில்லை, உடனே குக் ஆகிடும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குன்ட்டு. இந்த டயத்தில் நம்ம வந்து தேங்காய் பால் முதல் பால் எடுத்து வச்சிருக்கணும், அதைத்தான் நம்ம ஊற்ற போகிறோம். தண்ணி பால்லாம் சேர்க்க வேணாம், கெட்டி பாலாக தான் இதில் சேர்க்கணும். இப்போ நான் எல்லா பாலையும் ஊற்றிட்டேன் பாருங்கள். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டியதுதான். இது லைட்டாக கொதி வரட்டும், ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிடாதீங்க, அப்படியே திரண்ட மாதிரி வந்துடும். அதனால லைட்டாக கொதிச்சா போதும். இப்போ வந்து கொதிச்சு வருது பாருங்க, சின்ன சின்னதாக பபிள்ஸ் வருது. இதோட நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு நம்ம தாளிப்பு கொடுக்கணும். ஒரு கடாய் வச்சு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஹீட் ஆனோன்னா கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து வெங்காயம் சேர்த்துக்கணும். ஒரு கைப்பிடி வெங்காயம்னு வச்சுங்களேன், கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும், கலர் நல்லா மாறட்டும் வெங்காயத்துக்கு. மாறினதுக்கு அப்புறம் நமக்கு வந்து காரத்துக்கு வந்து 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ண உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறதுனால உடனே கருகி போயிடும், அதுக்காக தான்.
இப்போ நம்ம வந்து செஞ்சு வச்ச வெண்டைக்காவில் இதை ஊற்றிக்கிறலாம். அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சின்ன பிள்ளைங்கள்லாம் வெண்டைக்காய் வேணான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். இது சாதத்தில் கூட போட்டு பெரட்டி ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்து விட்டுறலாம், சாப்பிட்ருவாங்க பிள்ளைங்க. இதே மாதிரி நான் கத்திரிக்காய் பச்சடியும் செஞ்சுருக்கேன். அந்த லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணா செக் பண்ணிக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.